எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், அனுஷன் ஒரு கண்டென்ட்டுக்காக தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு தண்ணியே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றும் சாப்பிடல. அவ்வளோ ஒரு மோசமான ஆக்சிடென்ட் எனக்கு நடந்தது. அப்போ நான் உயிர் போகிற அளவில் இருந்தேன் அந்த ஆக்சிடென்ட் எனக்கு நடந்த ஆக்சிடென்ட். வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்னென்னு சொன்னால், இப்போ சமூக வலைத்தளத்தை ஒரு ஆக்கிரமிச்ச ஒரு நியூஸ் என்று சொல்லலாம். Voice Of அனுசான் கைது, அதை பற்றி நான் பேசலன்னு சொல்லி எல்லாருமே யோசிப்பீங்க. தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால் வீடியோ எடுக்கலை. என்ன சொன்னால், இன்றைக்கு அனுசான் விடுதலை ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு இன்றைக்கு பிணை வழங்கக்கூடிய ஒரு நியூஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு அவர் எப்படியும் வெளியே வருவார்னு நினைக்கிறேன். எனக்கு உண்மையான தகவல் என்னென்னு தெரியாது. சம்டைம் வீடியோ தான் தெரியும். அப்போ அவரோட சேனலில் தான் நான் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அவர் போடுவார். வந்துட்டாண்டா வெளியில். இப்போ இப்போ நம்ம இப்போ அவர்கிட்ட சேனலை பார்த்தா நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். Voice Of அனுஷானுக்கும் இந்த வைத்தியருக்கும் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். Voice Of அனுஷான் எப்படியும் கைதா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். Valachchelai ஆதார வைத்தியசாலையில் உள்ள புகுந்து வீடியோ எடுத்த அந்த ஒரு காரணத்துக்காக அவரை இப்போ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ நானும் வீடியோ பார்த்தேன், நான் அவர் வீடியோவும். அப்போ அதை தாண்டி நிறைய யூடியூபர்ஸ்மார் அவர் என்ன சொல்கிறார், அவர் செ செஞ்சது நல்லது என்று சொல்லியும் சில பேர் பகிர்ந்திருக்காங்க. நடுநிலையாயும் சில விஷயங்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளும் அவர் ஒரு நமக்கு தெரிஞ்சவர்ன்ற ரீதியில் நம்மளும் சில விஷயங்களை சொல்லணும். தாண்டி இப்போ நான் அவரை கடைசியாக சந்தித்தது எப்படின்னு சொன்னால், அவரை கடை ஓப்பனிங் தான் நான் அவரை கடைசியாக சந்தித்தேன். நான் நிறைய மக்களுக்கான ஒரு உதவி திட்டங்களை அவர் மூலமாக என்ன சொல்கிறேன், அவர் செய்யாட்டியும் கூட அவர் ஒரு ஒரு பாலமாக இருந்து அந்த உதவிகளை நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. என்னென்னு சொன்னால், இப்போ அந்த வீடியோ இப்போ அனுசன் அந்த பகிர்ந்த வீடியோ நானும் வலைத்தளங்களில் பார்த்தேன். நான் அப்போ அவர் யூடியூப் சேனல்லையும் நான் பார்த்தேன். நான் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு வாகனம் ஒன்று ஆக்சிடென்ட் பட்டு கிடக்கு. ஆக்சிடென்ட் பட்டது வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அங்கே போயும் அந்த வீடியோ அவர் கண்டினியூ பண்ணியிருக்காரு. எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், அனுசன் ஒரு கண்டென்ட்டுக்காக தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்காருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு பார்த்ததில் அப்படி எனக்கு விளங்கலை, அது கண்டென்ட் மாதிரி தெரியலை எனக்கு. அப்படி கண்டென்ட் அவர் செய்கிறவருன்னு சொன்னால் அந்த வீடியோ ஒரு கிளியராக இருந்திருக்கும். அந்த வீடியோ என்ன சொல்கிற தலைகீழாயும் நேராக இல்லாத மாதிரியும் ஒரு என்ன சொல்கிற ஒரு கிளியர் இல்லாமல் இருக்குது. உண்மையாகவே நானும் ஒரு முறை எனக்கு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது என்னோடய வாழ்க்கையில். உயிருக்கு போராடுற மாதிரி எனக்கு உயிர் போகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு நாள் ஃபுல்லாக வைத்தியசாலையில் இருந்தேன் நான். ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு தண்ணியே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றும் சாப்பிடலை. அவ்வளோ ஒரு மோசமான ஆக்சிடென்ட் எனக்கு நடந்தது. அப்போ நான் உயிர் போகிற அளவில் இருந்தேன் அந்த ஆக்சிடென்ட் எனக்கு நடந்த ஆக்சிடென்ட். அடுத்த நாள் காலையில் தியேட்டருக்கு கொண்டு வரவங்க. நான் இருந்து எங்கன்னு சொன்னால் எங்கட பெட்டிக்குலோ ஹாஸ்பிட்டலில் நான் இருந்தேன். நான் இப்போ நடந்த எப்படியும் ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி குடிக்காமல் இருந்து அடுத்த நாள் காலையில் நான் அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறேன். அங்கே போகக்குள்ளே எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறேன் எப்படியும் தாமதிச்சு அண்டு அன்றைக்கு ஃபுல்லாக நான் அதில் வெயிட் பண்ணி எப்படி எனக்கு அண்டு ஒரு மூணு நாலு மணி தான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. எனக்கு அவ்வளோ இல்லை தச்சவங்க நார்மலாக எனக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணவங்க. ஆனால் சரியான தாகம் எனக்கு எனக்கு இயலாமல் இருந்தது, எனக்கு பேச முடியாது. அப்படி இந்த முகத்துக்கெல்லாம் இந்த என்ன சொல்கிறேன் வெண்டேஜெல்லாம் அடிச்சுட்டாங்க. ஆக்சிடென்ட் பண்ணான் தானே, அதால் எனக்கு பேசவே முடியாது, ஒன்றும் செய்ய இயலாது. அம்மா இருந்தவர், என் ஃப்ரெண்ட் நண்பன் ஒரு ஆள் இருந்தவர். அப்படியே சொல்லி சொல்லி அம்மாவும் கத்தி கொண்டு இருக்காங்க. ஒருத்தர் மாறமாக இல்லை, வந்து பார்க்குற மாதிரி இல்லை. அதை தாண்டி அவங்களும் என்ன சொல்கிறேன், இப்போ இவங்களுக்கு சரியாக கோவம் அந்த எனக்கு அந்த நிலைப்பாட்டில் எனக்கு கதைக்க இயலாது. ஏன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை எனக்கு.
அப்படி கோவம் எனக்கு வந்தது. என்ன நம்மளை இப்படி இருக்க, நம்ம எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடெல்லாம் வந்து நம்ம தண்ணி இல்லாமல் வந்து நம்ம எப்படி வெளியே இருக்கமேன்னு சொல்லி கடும் கவலையாக இருந்தது எனக்கு. ஆனால் அதை இன்னொன்று நான் யோசிச்சேன், இப்போ நம்மளை போல எத்தனை பேர் இருப்பாங்க உண்மையாகவே உள்ள வேலைஞ்சியாக கொண்டு தான் இருந்தவங்க. அவங்க அவங்க ஃப்ரீயாக சும்மா இருக்குல்ல தரும் அங்கேயும் வேலைஞ்சு கொண்டா இருந்தவங்க. இப்போ நம்மளுக்கான டைம் வர மட்டும் நம்ம கட்டாயம் வெயிட் பண்ண தான் வேணும் என்ற ஒரு நிலப்பாட்டெலாம் நம்ம இருந்தது. இப்போ நம்மளை போல் நிறைய பேருக்கு அங்கே ஆப்ரேஷன் நடந்தது, நிறைய ஆட்களுக்கு. அதெல்லாம் நாங்களும் வெயிட் பண்ண காரணம். அதை தாண்டி வேற ஒன்றும் அப்படி அவங்க நம்மளை வெயிட் பண்ண வைக்கணுமன்றதுக்காக அப்படி செய்யலை அவங்க. அப்படி தான் என்ன சொன்னால், இப்போ ஹாஸ்பிட்டலில் கட்டாயம் கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். நம்ம நாட்டில் இப்போ பொது வைத்தியசாலைன்னு சொல்லக்குள்ள இப்போ கவர்மெண்ட் அரசாங்கத்து உரியதானே அது, அதிகமானவங்க வருவாங்க கட்டாயம் அங்கே. அப்போ அங்கே நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் போகணும். நமக்கான இது வர மட்டும் கட்டாயம் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அந்த இதுகளை செய்யணும். நம்ம அந்த கோபங்களையும் நம்ம சில நேரங்களில் அடக்கத்தான் போகணும். பொறுமையாக போனால் சில விஷயங்கள் நம்ம சாதிக்கலாம். என்ன பொறுத்தது அந்த வைத்தியரை அவமதிக்கணும்னு சொன்னால் இப்போ அவர் இங்கிருந்து இப்போ வீடியோ எடுத்துக்க மாட்டார். இப்போ அவர் விழுந்த இடத்துலேருந்து வீடியோ எடுத்துக்க மாட்டார். அங்கே ஹாஸ்பிட்டல் போய் தான் அவர் வீடியோ எடுத்துருக்கணும். அவர் இப்போ என்னென்னு சொல்கிறேன், ஒரு விழுந்த ஆளை ஒரு அவருக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தெல்லாம் அவர் எடுத்திருக்காரு. இப்போ நம்ம உதவி செய்கிற நோக்கம் மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மனிதன் விழுந்து கிடக்காண்டாப்பா ரோட்டில் உதவி செய்கிறதுக்கு ஒத்துரிமை இல்லை என்ற பட்சத்தில் ஒரு உதவி செய்கிற நோக்கத்தை தாண்டி இப்போ இப்படியும் எல்லாரும் பார்க்குறவங்க கூட ஒரு மனித நேயத்தோட உதவி செய்யணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு இப்படியான ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு நிகழ்ந்திருக்கு. இப்போ அவங்க கூட ஒரு அமைதியாக கொஞ்சம் பேசியிருக்கலாம் டாக்டர் கூட, இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இல்லை இந்த வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்கன்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். சொன்னால் இப்போ அனுஷன் அந்த டாக்டர்கிட்ட போய் அவர் பேசின பிறகு அந்த டாக்டர் இல்லை நான் உங்களோட பேஷண்ட்டை பார்க்க மாட்டேன்னு சொன்னாலும் கூட அந்த உயர் அதிகாரிகளை போய் சந்திச்சிருக்கலாம். உள்ளே இருக்கிற டாக்டர் மாதிரி வேறு யாரையும் அணுகிருக்கலாம், அணுகி அந்த பிரச்சனைகளை பேசியிருக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். உயிரை காப்பாற்றணும்னு கொண்டு வந்தவருக்கு இப்படியான ஒரு டாக்டர் உள்ள நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லக்குள்ள அவருக்கு ஒரு டென்ஷன் ஆகியும் அவரோட முடிவுகளை கொஞ்சம் கோபத்தில் எடுத்தாரோ என்ற ஒரு இதுவும் இருக்கும். நான் சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ எந்த தனிப்பட்ட கருத்து இது. இப்போ நானா என்ன நானண்டா என்ன செஞ்சுப்பேன்னு சொன்னால், இப்போ அந்த வீடியோ நம்ம எடுத்து நம்ம உண்மையாகவே நம்ம ஒரு ஆக்சிடென்ட் பட்டு ஒரு ஆளை தூக்க போகிறோம்னு சொல்லக்குள்ள அதில் ஒரு பின் விளைவுகள் கட்டாயம் இருக்கும். இப்போ நம்ம நாட்டு சட்ட திட்டங்கள் எல்லாம் இறுக்கமான சட்ட திட்டங்கள் இப்போ தற்போதைக்கு என்ன பொறுத்தது. அதை தாண்டி வெளிநாட்டிலெல்லாம் உதாரணத்துக்கு ஆக்சிடென்ட் பட்டவங்களை கிட்ட போகிறதுக்கே பயப்படுவாங்க. இப்போ நான் இருந்த காலங்களில் வெளிநாட்டிலெல்லாம் இப்போ நான் பார்த்துருக்கேன். நாங்கள் இப்போ சொல்லுவாங்க எங்கிட்ட இருந்த ஆட்கள்லாம் ஒரு ஆக்சிடென்ட் பட்டா ஒரு இடத்த ஒரு ஆள் விழுந்து கிடக்காரோ இல்லை ஏதோ ஒரு வருத்தமாக இருக்காரோ கூட அவர்கிட்ட கூட போயிடலாம். நம்ம கால் பண்ணி நம்ம ஆம்புலன்ஸுக்கு சொல்லணும். சொல்லி அவங்க வந்து தான் அதை எடுத்துகிட்டு போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மறுபடியும் நம்மளாக கொண்டு போக முடியாது. அங்கெல்லாம் அப்படியான சட்டம் இருக்குது. அவருக்கு சம்டைம் எதுவும் மரணம் ஏற்பட்டாலோ ஏதும் பிரச்சனைண்டா நம்மகிட்ட கேள்வி வைப்பாங்க. அதால் அந்த பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த வீடியோ அவர் பதிவேற்றம் செய்யாமல் இருந்திருக்கலாம். அவருக்கு அவருக்கான ஒரு ஒரு பாதுகாப்புக்காக இந்த வீடியோ வச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற உயர் அதிகாரிகளோட அவர் பேசிக்கலாம். என்ன பேசி அதுக்கான ஒரு ஒரு முறைப்பாடை அளிச்சிக்கலாம். சொல்லியிருந்தால் அவங்களும் சம்டைம் அவங்க பார்த்து இந்த வைத்தியம் செஞ்ச பிள்ளை தானா இல்லை இவரில் பிள்ளை இருக்கா அனுசானில் என்னென்று அவங்க அதுக்கான முடிவுகளை அவங்க எடுத்துருக்கலாம். எடுத்து அதுக்கான நடவடிக்கை எடுத்துருப்பாங்க அவங்க. நம்ம உடனே நம்ம சமூக வலைத்தளத்துக்கு அதை கொண்டு வந்தது பிள்ளைன்னு நினைக்கிறேன் நான்.
வேறு ஒன்றும் இல்லை. அவர் ஒரு சமூக பற்றாளர் ரீதியிலாம் ரீதியெல்லாம் அவர் கொண்டு வந்தவர். ஏன் இப்படி நோயாளியை பார்க்கறதுக்காக தானே ஒரு வைத்தியர் இருக்காங்க, அவங்களுக்காக கடமை அதுதானேன்னு சொல்லித்தான் அவரும் அதை எடுத்தவர். இப்போ இப்போ மூணு நாளாக அவர் ஜெயிலில் இருக்கார். அப்போ அனுஷானுக்கான அந்த முடிவை நம்ம எடுக்க முடியாது. இப்போ நீதிமன்றம் தான் அதுக்கான முடிவு எடுக்கணும். இப்போ ஆர்மையில் குற்றம் இருக்குன்னு சொல்லி அவங்க தான் அதை தீர்ப்பை வழங்குவாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே நானும் கூட அனுஷான் வெளியில் வரணும்னு சொல்லி தான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். அவரை நேசிக்கிற உறவுகளாகிய நீங்கள் கூட தான் வேண்டுவீங்கன்னு நினைக்கிறேன் கடவுள்கிட்ட. சரி, இனி ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. நிறைய அவர் எப்போ விரைவில் வீடு வந்து சேரணும்னு சொல்லி என்னோடய வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன்.